அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கலாம். இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா 6/5/2024, குரோதி வருடம் சித்திரை மாதம் 23ஆம் தேதி திங்கட்கிழமை. திதி பார்த்தீங்கன்னா பகல் 2:40 வரைக்கும் திரியோதசி திதி இருக்குது. அதுக்கு பிறகு சதுர்தசி திதி இருக்குது. இன்றைக்கி நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா மாலை 5:43 வரைக்கும் ரேவதி நட்சத்திரம் இருக்குது. அதுக்கு பிறகு அஸ்வினி நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி நாள் முழுக்க சித்தயோகமாக இருக்குது. மாத சிவராத்திரி, சிவ வழிபாடு நல்லது. இன்றைக்கி சுப முகூர்த்த நாளாக தான் இருக்குது. சுப முயற்சிகளை செய்கிறதுக்கு ஏற்ற நாளாக இருக்குது. ராகு காலம் பார்த்தீங்கன்னா காலையில் 7:30லேருந்து 9 மணி வரை இருக்குது. யமகண்டம் 10:30 முதல் 12 மணி வரை இருக்குது. குளிகை பார்த்தீங்கன்னா பகல் 1:30லேருந்து 3 மணி வரை இருக்குது. நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் 9:30லேருந்து 10:30 வரை இருக்குது. மாலை 4:30லேருந்து 5:30 வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் பகல் 1:30லேருந்து 2:30 வரை இருக்குது. மாலை 7:30லேருந்து 8:30 வரை இருக்குது. இன்றைக்கி சூரிய உதயம் பார்த்தீங்கன்னா காலையில் 5:58க்கும் சூரியன் மறைவு மாலை 6:29க்கும் இருக்குது. இன்றைக்கி ரேவதி நட்சத்திரத்தில் என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூப்பிடிந்த நீராட்டு விழா, அதாவது மஞ்சள் நீராட்டு விழா பண்ணலாம், பூ முடிக்கலாம், பேர் சூட்ட, காது குத்த, வேண்டுதலுக்காக கோயிலுக்கு உணவு வழங்குறது, பூணூல் கல்யாணம், திருமணம், நகை அணியறதுக்கு, விதை விதைக்க, பயணம் மேற்கொள்ள, குடமுழுக்கு, வீடு கட்ட, மருத்துவமனை கட்டுறதுக்கு, குளம் வெட்ட, அந்த மாதிரி சில நல்ல செயல்கள் செய்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. திரியோதசி திதியில் என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நீண்ட நாளுக்கு நிலைத்திருக்கக்கூடிய மகிழ்ச்சி தரும் விஷயங்களை இன்றைக்கி செய்கிறதுக்கு ஆரம்பிக்கலாம். ஆடல், நகை, வண்டி ஓட்டுறதுக்கு பயிற்சி, எழுதுதல் ஆகியவை முதலே செய்யலாம். இன்றைக்கி சந்திராஷ்டமம் பார்த்திங்கன்னா சிம்ம ராசிலையும் கன்னி ராசிலையும் இருக்க உத்தர நட்சத்திரத்துக்கு இருக்குது. ஸோ இன்றைக்கி நாள் முழுக்க கொஞ்சம் சுமாரான ஒரு நாளாக தான் இருக்குது. அதே மாதிரி சிறப்பான சுபமுகூர்த்த நாளாகவும் இருக்குது. இன்றைக்கி ஒரு சில ராசிக்கு சிறப்பாக பயன்படுத்திக்கிறது நல்லதாக இருக்கும். பெரிய பாதிப்புலாம் எதுவும் கிடையாது. நாள் முழுக்க இனிமையாக இருக்கும். இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா மேஷ ராசிக்கு சுபம், ரிஷப ராசிக்கு சந்தோஷம், மிதுன ராசிக்கு முயற்சி, கடக ராசிக்கு அமைதி, சிம்ம ராசிக்கு ஆரோக்கியம், கன்னி ராசிக்கு ஜெயம், துலாம் ராசிக்கு சிநேகிதம், விருச்சிக ராசிக்கு உயர்வு, தனுசு ராசிக்கு புகழ்ச்சி, மகர ராசிக்கு பந்தயம், கும்ப ராசிக்கு பெருமை, மீன ராசிக்கு முயற்சி.
இன்றைக்கி ராசி பலன் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஷார்ட்டாக போட்டுருவோம். குறிப்பாக எதனாலனா திருவண்ணாமலையில் இருக்கிறதுனால ஷார்ட்டாக இன்றைக்கி ராசி பலன் வரும். மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து வீட்டில் கொஞ்சம் குழப்பமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஒற்றுமை குறையிற மாதிரி இருக்குது. திருமண பேச்சுவார்த்தைகள் நல்லபடியாக கை கூடுற நாளாக இருக்குது. சில நேரங்களில் தடையும் இருக்கிற மாதிரி இருக்குது. பசங்க உங்களோட குணமறிஞ்சு நடந்துக்கிற நாளாக தான் இருக்குது. வியாபாரத்தில் சின்ன சின்ன மாறுதல் செஞ்சிங்கன்னா எதிர்பார்த்த லாபத்தை அடைய முடியும். பெரிய பாதிப்பு எதுவும் கிடையாது. ஆரோக்கியமும் ஓரளவுக்கு சுமாராகவே இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷபராசி. இன்றைக்கி வந்து நீங்கள் எந்த காரியத்தையும் சிறப்பாக செஞ்சு முடிக்கிற நாளாக தான் இருக்குது. உறவினர்கள் உங்களுக்கு வந்து சுப செய்திகளை கொண்டு வந்து சேர்க்குற நாளாக இருக்கும். எதிர்பார்த்த உதவிகள் ஈஸியாக கிடைக்கிறதுக்கும் பொருளாதார தேவைகள் இன்றைக்கி பூர்த்தி ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. செலவுகள் இருந்தாலும் சமாளிக்க முடியும். வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட லாபம் அதிகரிக்கும். சுபகாரிய பேச்சு வார்த்தைகள் நல்ல ஒரு பலனை அளிக்கக்கூடும். நல்ல நாளாக தான் இன்றைக்கி ரிஷபராசிக்கு இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து உடலில் கொஞ்சம் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குது. பசங்க பொறுப்போடு நடந்துக்குவாங்க. குடும்பத்தில் தேவைகள் எல்லாமே பூர்த்தி ஆகிற வாய்ப்புகள் இருக்குது. வேலை செய்கிற இடத்துல கூட இருக்கிறவங்க நல்ல படியாக கருத்து வேறுபாடுகள் நீங்கி நட்பாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சிலருக்கு புதிய பொருள், வண்டி, வாகனம் வாங்கிறதுக்கு யோகம் இருக்குது. நாளை வந்து பார்த்து இனிமையாக கொண்டு போகிறது நல்லதாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு எதிர்பாராத வகையில் திடீர் செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆடம்பர செலவுகளால் கையிருப்பு குறையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பசங்களால் மகிழ்ச்சிகள் தரும் செய்திகள் கிடைக்கும். வியாபாரத்தில் எதிரிகள் கூட இன்றைக்கி உங்களுக்கு நண்பராக இருப்பாங்க. உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும். கடன் பிரச்சனை கொஞ்சம் குறையக்கூடிய நாளாக இருக்குது. இனிமையான நாளாக தான் இன்றைக்கி கடகராசிக்கு இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி வந்து உடல் ஆரோக்கியத்தில் சற்று சோர்வு இருக்கிற மாதிரி இருக்கும். சுறுசுறுப்பு இல்லாத மாதிரி இருக்கும். ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. பணவரவு இருந்தாலும் அதுக்கேற்ற செலவுகளும் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் சாயந்தரம் வரைக்கும் கொஞ்சம் மனக்குழப்பம் இருக்கிற மாதிரி இருக்குது. அடுத்தவங்ககிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பார்த்து பேசுகிறது நல்லது. பிரச்சனைகள் எதுவும் நடக்காமல் பார்த்துக்கிறது நல்லதாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னிராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் மன உளைச்சலும் சோர்வும் இருக்கிற மாதிரி இருக்குது. மாலையில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மனக்குழப்பம் அதிகமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்துலையும் பொறுமையாக இருக்கிறது அவசியமாக இருக்குது. மற்றவங்க பிரச்சனையில் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. தொழிலில் கொடுக்கல் வாங்கலில் கொஞ்சம் கவனமாக பார்த்து நடக்கிறது நல்லது. மீன் விரயங்கள் எதுவும் ஆகாமல் பார்த்துக்கிறது நல்லதாக இருக்கும். மற்றபடி பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாது.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வந்து வேலை செய்கிற இடத்துல திறமைகள் பார்த்திங்கன்னா நல்ல பாராட்டு பெறக்கூடிய நல்லா இருக்குது. துணையோடவும் நாள் நல்லபடியாக போகும். நினச்ச காரியத்தை நல்லபடியாக செஞ்சு முடிக்கிற உகந்த நாளாக இருக்குது. உற்றார் உறவினர் வருகையால் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். தொழில் சம்பந்தப்பட்ட வழக்கு விஷயங்களில் வெற்றி கிடைக்கும். பண வரவு இன்றைக்கி தாராளமாக இருக்கிறதுனால நாள் முழுக்க சந்தோஷமாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எந்த பாதிப்பும் கிடையாது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு பணப்பழக்கம் குறைவாக தான் இருக்குது. வேலை செய்கிற இடத்துல எதிர்பாராத பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் உள்ளவங்களை அனுசரித்து போகிறது நல்லது. சிக்கனமாக செயல்பட்டிங்கன்னா பண சிக்கலை தவிர்க்க முடியும். உறவினர்களால் இன்றைக்கி அனுகூலம் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்குது. நாள் கொஞ்சம் பிரச்சனைகள் இருந்தாலும் பொறுமையாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. மற்றபடி பெரிய பாதிப்புகள் இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு பொருளாதார நெருக்கடிகள் இருக்கிற மாதிரி இருக்குது. கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. ஆரோக்கியமும் இன்றைக்கி வந்து நல்ல ஒரு மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமாக நிதானமாக இருக்கிறது நல்லது. பூர்வீக சொத்துக்களால் நல்ல ஒரு அனுகூல பலன் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து சந்தோஷமான ஒரு நாளாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி வந்து சுப செலவுகள் குடும்பத்தில் நிறைய இருக்குது. நண்பர்கள் மூலியம் எதிர்பார்த்த உதவி தாமதம் இல்லாமல் நேரத்துக்கு கிடைக்கும். பயணங்களால் நல்ல ஒரு அனுகூல பலன் கிடைக்கும். சிலர் ஆடம்பர பொருட்கள் வாங்கி மகிழக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலையில் கூட பணிபுரிவங்களை உதவியாக ஒத்துழைப்போட உங்களோட வேலைகள் நல்லாவே நடக்கும். மகிழ்ச்சியை தரும். ஆக மொத்தம் இன்றைக்கி வந்து ஒரு இனிமையான நாளாக தான் துணையோடவும் கொண்டு போக வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு எதிர்பாராத மருத்துவ செலவு ஏற்படுற மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வியாபாரத்தில் கூட்டாளிகளோட ஒத்துழைப்பு இன்றைக்கி நல்லாவே இருக்கும். எதிர்பார்த்த உதவிகள் இன்றைக்கி ஈஸியாக கிடைக்கும். அதே மாதிரி பிள்ளைங்க வழியில் சின்ன சின்ன மனசங்கடங்கள் இருக்கும். இருந்தாலும் நீங்கள் முயற்சி பண்ணி நாளை வந்து சுமூகமாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. எந்த பாதிப்பும் இல்லை. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் பொருளாதார நிலை நல்லாவே இருக்குது. திருமண முயற்சிகள் சுபகாரியங்களில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். தொழில் சம்பந்தமாக வேலை சம்பந்தமாக வெளியூர் பயணம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி வந்து புதிய முயற்சிகளில் ஆர்வம் அதிகமாகும். கொடுக்கல் வாங்கல் இன்றைக்கி திருப்திகரமாக இருக்கும். இன்றைக்கி வந்து கொடுத்து பார்க்க காப்பாற்றுக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. இன்றைக்கி நாளை நல்லபடியாக பயன்படுத்திக்கங்க. எந்த பாதிப்பும் கிடையாமல் சுமூகமான ஒரு நாளாக தான் இருக்கும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். சாரி, இது வந்து திருவண்ணாமலையிலேருந்து பதிவு போடுறதுனால சின்னதாக ஷார்ட்டாக போட வேண்டியதாக இருக்குது. நீங்கள் பார்த்து ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு நோட்டிஃபிகேஷன் வரா மாதிரி பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.